நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. வேர்க்கடலையும் அவலையும் சேர்த்து இந்த ஸ்வீட்டு செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட்டு ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாயில் வச்சதும் கரையும் ஸ்வீட்டு. சட்டுன்னு செய்யக்கூடிய ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் கூட சேர்த்துக்கலாம். மெலிசான அவல், மொத்தமான அவல் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அவலில் மண் இருக்கும், அதனால் ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்து தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ஜலிச்சு எடுத்துக்குங்க. இப்போ நல்லா இதை கொஞ்சம் லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ வறுபட்டுருச்சு. நம்ம வேறு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். அதே கடாயை மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சு தேங்காய் துருவல் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது வாசனைக்காக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்காமையும் வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நல்லா உதிரி உதிரியாக வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லா அளவுகளையும் அளந்துக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது பாகு பதெல்லாம் தேவையில்ல. நம்ம சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம இதையும் எடுத்து வடிகட்டிக்கலாம். நான் கடாயிலேயே ஸ்டவ்வில் வேறு கடாய் வச்சு அதிலேயே வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வறுத்து வச்ச அவலும் தேங்காயும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டுன்னு சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்து நுரைக்குது. இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். தேங்காயும் அவலும் சேர்த்து அரைச்சிட்டு வந்து சேர்த்துருக்கேன்.
நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கொதித்து வரணும். கொதித்து நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இப்போ இதோடு நம்ம வேர்க்கடலை சேர்க்க போகிறோம். நான் வேர்க்கடலை வறுத்து தோல்லாம் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம அவல் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது வாசனைக்காக தான் சேர்த்துருக்கேன். இது சேர்க்கக்கூட தேவையில்லை, ஆனால் வாசனைக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது சேர்க்காமையும் செய்யலாம். இப்போ நான் 4 ஏலக்காய் எடுத்து சர்க்கரை சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அடிச்சிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கடாயில் நல்லா ஒட்டாமல் இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்துக்கலாம். இப்போ நான் அடித்த வேர்க்கடலையிலே கொஞ்சம் கொரகொரப்பாக 3 டேபிள் ஸ்பூன் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கடாயில் ஒட்டாமல் இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா திக்காக வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா திக்காக வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டுன்னு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டிக்கலாம். உருண்டையாகவும் உருட்டிக்கலாம். இப்போ நான் இந்த ஷேப்பில் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட ஷேப் கட்டர் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். நான் கையிலேயே இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம்.
கையிலேயே இந்த மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மேலே முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதோடு நம்ம கடித்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், முந்திரி வாயில் கடிபடையில். அதனால் அதையும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாகவும் இருக்கும், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.